வணக்கம் என்னாரு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இப்போ தான் போய் இசிஜி, எக்ஸ்ரே எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். யாரையும் கூட்டு போகல, நான் மாத்திரம்தான் தனியாக போனேன். காலையில் வர்றேன் வர்றேன்னு சொல்லி இவ கேட்டா, எனக்கு மனசு சரியில்லை, நானே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு என் உடம்ப நான் பார்த்துக்கிறேன். யாருடைய சப்போர்ட்டும் யாருடைய தயவும் எனக்கு தேவையில்லை. நெஞ்சு வலியை இவளே வர வைப்பாளாம், இவளே வந்து இசிஜிக்கு வாங்க போவோம், எக்ஸ்ரே எடுக்க போவோம், ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னா தொட்டிலையும் ஆட்டி விட்டுக்கிட்டு பிள்ளையவும் கிள்ளி விடக்கூடாது. அந்த பழமொழி தான் இந்த வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நீ தயவுசெய்து எந்திரிச்சு நீ உள்ளே கூட போயிரு, என் முன்னால் உட்காந்துக்கிட்டு நான் பேச பேச திரும்பி திரும்பி என் மூஞ்சியை பார்க்காத, நீ தயவுசெய்து போ.
வாய மூடு. ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரியே பேசுற.
இனிமே
அப்படியே நெஞ்சு வலி உனக்கு வந்துருச்சான். மேல இருந்து சாகடிக்க பார்த்த.
யாரு நான் சாகடிக்க பார்த்தேனா?
சாகடிக்க கிடந்தேன். அப்ப என்ன பண்ண? அப்படியே போட்டு நு- நின்னு நோண்டி விட்டுட்ட.
நீ உன் கூ கொழுப்புக்கு போய் விழுந்தேன்னா அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
உன் பூ கொழுப்பு வாங்கிட்டு வந்து ஊத்தி விட்டு வேடிக்கை பார்த்தீங்கன்னா அப்ப உடனே என்ன பண்ண?
நானா ஊற்றி விட்டேன்?
அப்ப நீ தான் ஒயின் ஷாப்
எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், என்கிட்ட வந்து குமரேசன் கேட்டான், அண்ணே அக்கா குடிக்கணுங்கிறாங்க வாங்கி கொடுக்கவான்னு கேட்டதுக்கு வாங்கி கொடுத்தோன்னா செருப்பு பிஞ்சிரும்டான்னு சொல்லி நான் தான் எச்சரிக்கை விட்டு லைவ் போட உட்காந்தேன். எனக்கே தெரியாமல் என்னுடைய ஃபோன் எடுத்துகிட்டு போய் அதில் பேடிஎம் பண்ணி இவ இவளா வாங்கி குடிச்சிட்டு இன்னைக்கு வந்துக்கிட்டு நான் வாங்கி கொடுத்தேனா? பார்த்தீங்களா, எலும்பு இல்லாத நாக்கு எப்படியும் பேசுதுங்கிறது தெரியுதா? இப்போ இதே நான் வாங்கி கொடுத்து இவ கீழே விழுந்திருந்தா இந்நேரம் என்னை நீ தான் கொலை பண்ணந்தா, சும்மா இருக்கிறவனையே இந்த கொலைப்படி போட்டா பார்த்தீங்களா ஒரு நிமிஷத்துல. இதுதான் சொல்றது, எலும்பு இல்லாத நாக்கு எங்கிட்டும் பேசும். இப்போ தெரியுதா நெஞ்சு வலி எனக்கு வர்றதுக்கு உண்டான காரணம்? செய்யாத முந்திலாம் அந்த பொய் பேசவே மாட்டா, எப்பனாலும் உண்மையை பேசுவா. இப்போ எதுக்கு எடுத்தாலும் பொய், வாயை திறந்தாலே பொய். நான் தான் தான் கீழே தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்தேன் நான் தான் சொல்றா அவரு. அப்போ எந்த அளவுக்கு அப்போ இவ எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பிரட்டி பேசலாம். இப்போ நெஞ்சு வலி வந்தது காரணம் இவ தான் முழுக்க முழுக்க. இவ கீழே விழுந்ததை பார்த்து அலறிக்கிட்டு அப்போ நெஞ்ச பிடிச்சவன் தான். இப்போ வரைக்கும் அதுல இருந்து என்னால் விடுபட முடியலை. இதில் எல்லாம் செஞ்சுவிட்டு கடைசி கடைசியில் வந்துக்கிட்டு இசிஜி எடுக்கிறதுக்கு நான் வர்றேன், எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு நான் வர்றேன்னா ஏன் எங்களுக்கு போக தெரியாதா? என் ஊரில் ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு உன்னையவே நான் கூப்பிட்டு போகிறவன், நீ என்னைய கூப்பிட்டு போறியா? எனக்கு தேவையே கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், என் குடும்ப விஷயத்துலையோ இல்லை வேற எதுலையோ நீ தலையிடாமல் நீ ஒதுங்கி இருக்கிறது உனக்கு நல்லது. இப்பயும் வந்தவொடனே அங்கே என்ன சண்டை நடந்துச்சுன்னா, நீ என் புருஷன் பாலாவை பற்றி பேசுனதுனால தான் நான் உன் பொண்டாட்டியை பற்றி நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வார்த்தையை விட்டா. நான் கேட்டேன் அதுக்கு, உன் புருஷனை வந்து நான் குடிகாரன், வேலை வாட்டி இல்லாதவன், இப்படிதான் சின்ன சின்ன வார்த்தை தான் பேசினேன். உன்னைய மாதிரி வந்து இருபத்தஞ்சி வயசு பையனை பிடிச்சவன் உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டியோடைய லட்சணம் ஊருக்கே தெரியும், அப்படி இப்படிலாம் நான் பேசலை. இப்பயும் சொல்கிறேன், பிடிச்சா வாழு, பிடிக்கலையா வெளியே போயிரு. தினம் தினம் உங்ககிட்ட நித்த நித்த இருந்து அதுக்கு நீயே பேசாமல் ஒரு பாட்டில் மருந்தை வாங்கி கொடுத்துரு, நான் குடிச்சிட்டு நிம்மதியாக போய் சேர்ந்துடுறேன்.
இப்பயும் சாப்பாடு விஷயத்துலேருந்து எதாக இருந்தாலும் நீயே சாப்பிட்டுக்க. இந்த சாப்பாடு இப்போ ரெண்டு பேருக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் உன் கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு நான் தயாராக இல்லை. எனக்கு வேணுமா, எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டுக்கிறேன். என் பப்புவுக்கு பசிக்குதா நான் சோறு பசைஞ்சு வச்சுக்கிறேன். இல்லை உனக்கு பார்க்க இஷ்டம் இல்லைன்னா விட்டுரு, அதையும் கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்லேயோ இல்லை சுமி வீட்லேயோ நான் போய் விட்டுறேன். எனக்கும் இனிமேல் வந்து உனக்கும் பப்புவுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கள். இருக்கிற வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்கோம், அவ்வளவுதான். சாப்பாடு விஷயத்தில் என்னை கம்பல் பண்ணாத. எனக்கு பிடிச்சா பசிச்சா சாப்பிடுவேன், பசிக்கலையா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு எனக்கு எப்போ பசிக்குதோ எப்போ தோணுதோ அப்போ நான் சாப்பிட்டுக்கிறேன். இதுதான் என் முடிவு. இன்னமும் வந்து உட்காந்துக்கிட்டு இப்போ இவ்வளோ நேரம் ஒரே ஒரியாட்டம், வா சாப்பிடுவோம், நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன், ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம், இல்லைன்னா எனக்கும் வேணாம், இவ தான் பசிக்குதுன்னு சொன்னா. அப்படி இருந்தும் நான் எல்லா வழியும் பொறுத்துக்கிட்டு வரும்போது கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, வச்சிருக்கிற சாப்பாடை கூட நான் காட்டுறேன். வீட்டில் இன்றைக்கி சோறாக்கலை, உல வைக்கலை. நான் எங்கேயோ வெளியே போயிட்டேன்னா நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? காலையிலே வந்து சரி ரைட்டு, அவர் தான் வ வரல, நம்மளை விட்டுட்டு போயிருக்கிறாரு, நம்மளாவது சோறாக்கி ஏதோ தொட்டுக்கிறதுக்கு ஏதோ அன்றைக்கி மாதிரி ஒரு துவைய ரசத்தை வச்சா கூட சுடுகஞ்சியோ துவையலோ கஞ்சியோ கூட குடிச்சுவிட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்குவேன்ல. அப்படி இருந்தும் இவ்வளவு வேலை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தும் நான் தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து மூச்சாவியாக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு தேவையா? காலையிலேருந்து என்ன பண்ணேன்னு கேட்டால், நீ வரலை, எங்கே போன ஏதுக்கு போனேன்னு யாருக்கு தெரியும், நீ உன் பொண்டாட்டியை தேடி போயிட்டியோன்னு நினச்சிக்கிட்டு நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி என்கிட்ட எதிர்கேள்வி கேட்குறா, தெனாவட்டா பேசுகிறா. இப்படி ஒரு பொம்பளைக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன், ஆண்டவனா பார்த்து நல்ல புத்தியை கொடுத்தா தான் உண்டு. இது போக இன்னொரு விஷயம் வேறு அடிக்கடி நடக்குது, நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். இவ என்னைக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்பு பப்ளிக் நம்பரை ஓப்பன் பண்ணாலோ நானே ரெண்டு மூணு வாய்ஸ் மெசேஜ் நானே கேட்டுட்டேன். இவன் அனுமதியோடு தான் கேட்டிருக்கேன். அதாவது இவ கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் பக்கத்துல இருந்து காதை கொடுத்து கேட்டேன். யாருடைய செல்லையும் வாங்கி அநாகரிகமாக நைட்டு தூங்குனதுக்கப்புறம் அது வாட்ஸ்அப்பில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நான் நோண்டலாம் இல்லை. யதார்த்தமாக நேற்று இவ அங்கே உட்காந்து வாட்ஸ்அப்பில் வந்த வாய்ஸ் மெசேஜை ஆன் பண்ணுறேன். நான் அடுப்படியில் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்தேனா இல்லை காப்பி போட்டேனான்னு தெரியலை. அவங்க அவளுக பேசுகிறாளுக, எக்கா இப்படி ஆளு கூட எப்படிக்கா நீ குடும்பம் நடத்துகிற, இவரெல்லாம் நானாக இருந்தால் நேரம் அடித்து பற்றி விட்டுருப்பேன்க்கா, எக்கா இவன்லாம் ஒரு மனுஷனாக்கா, ஏக்கா இவனுக்கு போய் நீ வந்து பாத்தியேக்கா, இவன் ஒரு கிழட்டு பையன், அவன் இவன் சொல்லி பட்டனை போடுறாளுக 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 வாய்ஸ் மெசேஜில் போட்டு தள்ளுறாளுக. ஆக இவளை வந்து தூண்டி விடுறதே யாரு? இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவளுகளும் இவளுடைய விழுதுகளும் தான். நான் நல்லா சொல்லுவேன், நல்லவங்களை குறை சொல்ல மாட்டேன். அதில் நாலு பேர் நல்லது சொன்னால் நாற்பது பேர் வந்து மண்ணை வாரி தூத்துறாளுக. குடும்பம் கெடுத்தவளுக நிறையா இருக்காளுக பூரா. இப்போ தான் இன்னைக்கு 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 எனக்கு ஒரே முடிவு தெரிஞ்சாக வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப் குரூப்பை நீ அழிக்கிற.
வாட்ஸ்அப்பையே உனக்கு தேவையில்லை. நீ இந்த பப்ளிக் நம்பர் வாட்ஸ்அப் உனக்கு வேணாம். பர்சனல் நம்பரில் வர்ற வாட்ஸ்அப் இருக்குல்ல, அதை மாத்திரம் வச்சுக்க. தேவையில்லாமல் எல்லாரும் அதில் வந்து மெசேஜை போட்டு உன்னையவும் மண்டையை குழப்பி விட்டு என்னையவும் வந்து வாழ விடாமல் நிம்மதியாக்க விடாமல் அவளுக்கு பேச பேச இவ கேட்டுக்கிட்டு அதை பூரா மைண்டில் ஏற்றிக்கிறா. ஏற்றிக்கிட்டு அதை பூரா என்கிட்ட தான் காட்டுறா உட்காந்துக்கிட்டு. அப்போ நீ உன் பொண்டாட்டிக்கு தான் ஜால்ரா தட்டுறியா, நீ வந்து உனக்கு நான் போனால் போதுன்னு வாழ்க்கை பிச்சை நான் போட்டேன், இப்படிலாம் இவ பேசுறான்னா அதுக்கு காரணம் யாரு? இவளுக்கு கூட இருக்கிறவளுக்கு அந்த விழுதுகள் போடுற ஏற்றி விடுற பட்டனு தான். நான் சொல்கிறேன், அம்மா விழுதுகளே, தங்கச்சிங்களே, உங்கள் காலில் விழுந்து கூட கேட்குறேன், உங்கள் வே வேலையை பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது, உங்கள் குடும்பத்திலே ஆயிரத்தெட்டு ஓட்ட உடசல் இருக்கும், பஞ்சாயத்து இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை ஒழுங்காக நடத்திக்கிட்டு போங்க. அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு மூக்க நுழைச்சிக்கிட்டு இப்போ கேட்டால் என்னம்மா சொல்லுவீங்க, நாங்களா வந்து அட்வைஸ் கொடுக்குறோம்னு சொன்னோம், அவங்க தானே உட்காந்து மீடியாவுக்குள்ளே பேசுகிறாங்க, நீங்கள் தானே உட்காந்து பேசுனீங்க, அதுக்கு தானே நாங்கள் பதில் கொடுத்தோம். நான் சொல்கிறது பதில் கொடுக்குறதா இருந்தால் கமாண்டு கொடுக்குறதோட கமாண்டில் கொடுக்குறதோட நிப்பாட்டுங்க. நல்லவங்க எங்களுக்கு தெரியும், கெட்டவங்க தெரியும். ஆனால் இவளை மாதிரி கூமுட்டை இருக்காளுக்கு பார்த்தீங்களா, இவளுக்கு வந்து எவ நல்லவ எவ கெட்டவனே தெரியலை. எவ சொன்னாலும் அது நல்லதா, அப்படியா, ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை பொண்டாட்டிக்கு அதை பண்ணுறானோ இதை பண்ணுறானோன்னு சொல்லி இவ மனசுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளை இவளே விதைச்சுக்கிறான். இப்போ நான் சொல்றது அதுதான். ஒரு நிம்மதியான சாப்பாடு சாப்பிட்றது கூட விட மாட்டேங்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் ஆன் பண்ணா, ஃபோன் நம்பர் ஆன் பண்ணா டூ not டிஸ்டர்ப்ல இருந்து எடுத்தா வரிசையாக அடிச்சு தள்ளுறீங்க. எனக்கு கூட இப்படி ஃபோன் வரமாட்டேங்குது. நான் கூட வந்து அதில் ஃபில்டர் பண்ணி நல்லவன் யாரு கெட்டவன் யாரு, நல்ல தங்கச்சி யாரு கெட்ட தங்கச்சி யாருன்னு பிரித்து வச்சு தேவையில்லாத வார்த்தை எனக்கு அட்வைஸ் பண்ணுறேங்கிற பேரில் சூர்யாவை பற்றியே தப்பாக பேசினாலுமே எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிளாக் போட்டு ரிப்போர்ட் அடிச்சுட்டு நான் போயிட்டே இருக்கேன். ஆனால் இவளுக்கு அது தெரிய மாட்டேங்குது. இவ வெகுளியா வினயமா, இல்லை வேணும்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருக்காளா, இல்லை அவளுக சொல்கிறத கேட்டுட்டு இவ ஆடுறாளா, எனக்கு ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. ஆனால் ஏ என்னை நெஞ்சு வலிக்காரனை ஆக்குனதுக்கு முக்கியமான காரணம் சூர்யாவுடைய விழுதுகள் விழுதுகள் விழுதுகள். நீங்கள் பண்ணது தான். நீங்கள் பே பேசாமல் அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் இவளுக்கு தேவையில்லாமல் இவளை தூண்டி விடாமல் இருந்தா நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருப்பேன், அவளும் சும்மா இருப்பாள். இப்போ இவ பிரச்சனை நீங்கள் பண்ணதை அந்த எஃபெக்டை தூக்கி அப்படியே என் மேலே போடுறான். அதனால எனக்கு தான் பாதிப்பு, எனக்கு தான் நெஞ்சு வலி. நீங்கள் வேணும்னு செய்கிறீங்களா வேணான்னு செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியலை. நீங்கள் பண்ணுறது பூராமே தேவையில்லாத விஷயம். தயவு செய்து சொல்கிறேன், இப்பயுமே இவகிட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், வாட்ஸ்அப் குரூப்பை நீ அழிச்சேன்னா உன் கூட நான் எப்பயும் போல பேசுகிறேன், ஒன்றா உட்காந்து சாப்பிட்றேன். இல்லையா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன். என் குடும்பத்துக்கு நான் போகிறேன், சேர்றேன், சேராமல் போகிறேன், அது உனக்கு தேவை கிடையாது. என் உடம்ப நானே பார்த்துக்கிறேன், நீ எனக்கு அம்மன் ஜல்லி காசு கொடுக்க வேணாம். இப்போ கூட காலைல நான் வர்றேன், நான் வேணா எக்ஸ்ரேக்கு தரவா, எவ்வளோ பண்ணாங்க செலவு, பேடிஎம் பண்ணவா, அதை பண்ணவா, இதை பண்ணவானா.
எனக்கு வேணாம். எனக்கு என் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன். என் காசு என் கை காசு நான் வச்சிருக்கேன். உடனே கேட்குறா, அப்போ எனக்கு தெரியாமல் நீ ரகசியமாக சேர்த்து வச்சிருக்கியாங்கிறா. அட எடுவட்ட நாசமாக போனவளே, யூடியூப்பில் வந்த காசில் தாண்டி போய் இந்த மருந்து மாத்திரை வாங்கிட்டு எக்ஸ்ரே எடுத்துட்டு இசிஜி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் காட்டினதுக்கப்புறம் நம்புறேன். அதுக்குள்ளே உள்ளே போய் பேலன்ஸ் ஹிஸ்ட்ரியில் போய் யார் யாருக்கு என்னென்ன செலவு பண்ணியிருக்கேன், எங்கெங்கே கொடுத்துருக்கேன், எக்ஸ்ரேக்கு எவ்வளவு, மெடிக்கலுக்கு எவ்வளவு, எல்லாம் நோண்டி நொங்கெடுக்கிறா. இப்படி வந்து சந்தேகப்படுறவ கூட வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன், பிடிச்சா வாழு, பிடிக்கலையா உன் விழுதுகள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு போயிரு. அதை தவிர்த்து என் குடும்பத்து மேலே அவதூறு பரப்புறது, திருப்பி திருப்பி போட்ட விஷயத்தையே எஃபர்ட் போடுறது, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறது, திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு ஆதார் கார்டு ஆனந்து அவன் வந்து இருபத்தஞ்சி வயசு பையன் இதே ஓட்டர் கார்டு மாதிரி பேசுனதையே பேசுறது. கேட்டால் நான் தான் இவ்வளோ திட்டினேனா, சிங்கப்பூர் ஐட்டம்னு என்னைய சொல்கிற, என் புருஷனை வயிற உன் புருஷன் சொல்ல தெரியுதுல, பாலவிநாயகன் கூட சொல்லலை, என் புருஷனை நீ திட்டின அதனால உன் பொண்டாட்டியை நான் திட்டினேன். எப்படி? அப்போ மனசுக்குள்ள இவங்களுக்கு இன்னும் அந்த எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. சரியா? அது வாய் வழியா சொல்ல வேண்டியதே இல்லை. உன் மொ மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும், போகிற வரைக்கும் போகட்டும். என்னால் இதுக்கு மேலே பேச முடியலை, நெஞ்சு கணக்குது, தொண்டையை அடைக்குது. சாயங்காலம் ரிப்போர்ட் வரும், இசிஜி ரிப்போர்ட்டு, அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் காட்டி ஆறு மணி லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். Take care, bye. Comment video என்னால் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை படித்தேன்னா இன்னும் உடனே இப்போவே செத்து போயிடுவேன். ஹார்ட் அட்டாக் முத்தி போய் படிக்க படிக்க ஏன்னா அவ்வளோ தூரம் கேவலமாக போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி நான் வந்தவொடனே கேட்டேன், என்ன கமெண்ட் வீடியோ நீ போடுறியா இல்லை நான் போடவான்னு. நீ போட்டேன்னா அவ்வளோதான், நீ அதை பார்த்த சொரிக்கே செத்து போயிடுவ, நீ அமைதியாக இரு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டா. அவ பாடு, அந்த கமாண்டு பாடு. நான் என் என் கடமைக்கு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் அப்டேட் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத. சாயங்காலம் சந்திப்போம், பாய்.